செழிப்புக்குரிய சில மனநிலைகள் தேவை. மன ரீதியாக செழிப்பு வேண்டும். சிற்றின்ப பிரியன் தரித்திரம் அடைவான். போஜன பிரியனும் குடியனும் தரித்திரம் அடைவான். பதருடைய கரம் பொருளாதாரத்தை சேர்க்காது. சேமிப்பில்லாத மனுஷன் சீக்கிரத்தில் தரித்திரம் ஆவான். இவைகள்லாம் மனதில் வைத்துக்கொள். இந்த உயர்ந்த குணாதிசயங்களை வளர்த்துக்கொள். ஆகையால் நேரே பொருளாதாரம் வர வேண்டும் என்று விரும்பாதே. பொருளாதாரம் வருவதற்குரிய அஸ்திபார கற்களை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இதில் இந்த அஸ்திவாரக்கல்லை வைத்து நீ வாழ்க்கையிலே முன்னேறி வர முடியும். இதே உன்னுடைய அடுத்த சந்ததிக்கும் போதியுங்கள். அப்பொழுது அவர்கள் நீங்கள் சேர்த்து வைத்ததை இழக்காதிருப்பார்கள். அதே சமயத்தில் நல்ல நட்பு இருக்க வேண்டும் என்றும் போதியுங்கள். இப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் செல்வம் எப்பொழுதும் உங்களோடு இருக்கும். இதுதான் செல்வந்தனுடைய மனநிலை. இதை கைப்பிடிக்கிற இதை கடைபிடிக்கிற பொழுது அவன் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.